இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே மனிதர்கள் வாழ்கிறதுக்கு தகுதியான நாடுகளா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. Because நம்ம பார்க்குற பல நாடுகள் நிறைய மக்கள் வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாத நாடுகளாக தான் இருக்குது. அதுக்கு பல ரீசன்ஸ் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையாக இருக்கலாம், அந்த நாட்டுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அண்ட் அந்த நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, அண்ட் அந்த நாட்டோட பொருளாதாரம், அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதம் அப்படின்னு பல ரீசன்ஸால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க வாழ்கிறதுக்கு பயப்படுற அளவுக்கு அதிகமான நாடுகள் இருக்குது. ஒரு நாடு எப்போ சேஃபான நாடாக கருதப்படுது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எந்த வித பயமுமே இல்லாமல் அவங்களோட அன்றாட வாழ்க்கையை ரொம்ப ஈஸியாக மேற்கொள்ளும் போது தான். பட் இந்த மாதிரி சாதாரண விஷயத்தையே நிறைய மக்கள் ரொம்ப பயந்து பயந்து பண்ணக்கூடிய பல நாடுகளுமே இருக்குது. இந்த வீடியோவில் இந்த உலகத்தில் மக்கள் வாழ்கிறதுக்கு தகுதியே இல்லாத பத்து நாடுகளை பற்றி சொல்ல போகிறேன். இந்த பத்து நாடுகளுமே ஏதோ ஒரு ரீசனால் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் தன்மை, அங்கே இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு பல ரீசன்ஸால் மக்கள் வாழ்கிறதுக்கு தகுதியே இல்லாத நாடுகளாக இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். Number ten, Iraq. இந்த ஈராக்கை பொறுத்த வரைக்கும் மக்கள் வாழ்கிறதுக்கு தகுதியே இல்லாத நாடுகள் அப்படின்ற பட்டியலில் பத்தாவது இடத்துல இருக்காங்க. இதுக்கான காரணமுமே ரொம்ப முக்கியமான காரணங்களாக இருக்குது. ஈராக்கை பொறுத்த வரைக்கும் பல தீவிரவாத எதிரிகளோட சண்டை பிடிச்சிருக்காங்க. அண்ட் இதனாலேயே இப்போ வரைக்கும் ஈராக்கில் அதிகமாக மிலிட்ரி ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அது கூட இங்கே கிட்னாப்பிங், மோசடி, பண மோசடி அப்படின்னு பல ரீசன்ஸால் மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட டே டு டே லைஃப்பை ஃபாலோ பண்ணுறதே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதனால் ஈராக்கில் இருக்கிற மக்கள் எப்படியாச்சும் மற்ற நாடுகளுக்கு போகணும் அப்படின்னு பல முறை ட்ரை பண்ணி நிறைய மக்களுமே அந்த நாட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. இந்த உலகத்தில் மக்கள் வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாத நாடுகள் அப்படின்ற பட்டியலில் ஈராக் பத்தாவது இடத்துல இருக்கிறது அப்படின்றது ரொம்பவுமே வருத்தமான ஒரு விஷயம். Number nine, Mali. இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே டெரரிசம் அண்ட் அரசியல் விஸ்திரத்தன்மை அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த நாட்டில் அரசியலுக்கு எதிராக பல வன்முறைகள் அப்படின்றது வெடிச்சிருக்கு. அண்ட் இங்கே மத ரீதியான பிரச்சனைகள் அப்படின்றதுமே அதிகமாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு முக்கியமான தேவையான கல்வியையே அவங்களால பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் அங்கே இருக்கக்கூடிய பல ஸ்கூல்ஸ் அப்படின்றது மூடப்பட்டிருக்கு. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களை கடத்துறது, அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைங்களை கொலை பண்ணுறது அப்படின்னு பல ரீசன்ஸால் பல ஸ்கூல்ஸ் அப்படின்றது மூடப்பட்டிருக்கு. அண்ட் அடிக்கடி டெரரிசம் அட்டாக் நடக்கிறதால அங்கே இருக்கிற மக்கள் வீட்டை விட்டு வெளியே வாரத்துக்கே அதிகமாக பயப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நாடுமே இருக்கிறதுல ரொம்ப பரபரப்பான ஒரு நாடும் கூட, அதே நேரத்தில் இந்த உலகத்தில் ரொம்ப அன்சேஃபான ஒரு நாடும் அப்படின்னு சொல்கிறாங்க. Number eight, Ukraine. இந்த உலகத்தில் உக்ரைனை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரஷ்யா கூட அடிக்கடி மோதிக்கிட்டே இருப்பாங்க. இதனால் பல விளைவுகளையுமே சந்திச்சுட்டு இருக்காங்க. இந்த உக்ரைனை பொறுத்த வரைக்கும் பல தடவை ரஷ்யா அட்டாக் பண்ணுறதால இவங்களோட மெயின் சிட்டிஸ் எல்லாமே அழிஞ்சிருக்கு. நிறைய ஸ்கூல்ஸ் அப்படின்றது அழிஞ்சிருக்கு. இதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களோட சாதாரண வாழ்க்கையே அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற மக்கள் அங்கே இருந்து வேறொரு நாட்டுக்கு போகணும் அப்படின்னு பல இல்லீகல் வேஸால் பல நாடுகளுக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படியாச்சும் இந்த நாட்டை விட்டு வெளியே போயிடணும் அப்படின்னு முன்முறமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அண்ட் இந்த நாடுமே இருக்கிறதுல அன்சேஃபான நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான ரீசன் ஒரு உலகத்தோட பெரிய நாடான ரஷ்யா கூட அவங்க மோதினதால பல இழப்புகள் அப்படின்றது உக்ரைனுக்கு அதிகமாகவே ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனால் இந்த ஒரு நாடுமே இருக்கிறதுல ஒரு அன்சேஃபான நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. Number seven, Russia. நான் முன்னாடி சொன்ன உக்ரைனை மாதிரியே ரஷ்யாவிலையுமே மக்கள் வாழ்கிறதுக்கு ஒரு தகுதி இல்லாத நாடு அப்படின்றத தாண்டி மக்கள் வாழ்கிறதுக்கு ஒரு அன்சேஃபான நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய மிலிட்ரி ஃபேஸாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரமாக இருக்கட்டும், ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. நீங்கள் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா அப்படின்னு பெரிய நாடுகள் அப்படின்னு பட்டியல் எடுத்தால் அதில் ரஷ்யா கண்டிப்பாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ரஷ்யாவில் மக்கள் வாழ்கிறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு நாட்டு கூட அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அரசியல் ரீதியாகவும் சரி, அவங்களோட சமூகம் ரீதியாகவும் சரி, நிறைய சண்டைகள் அப்படின்றத போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதனால் பல நாடுகள் இந்த ரஷ்யாவை அட்டாக் பண்ணுறதால பல இடங்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கு. அண்ட் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக ஆர்மியில் ஜாயின் பண்ண சொல்லி ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த ரீசன்ஸால தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரஷ்யாவுமே நம்மளால் வாழ முடியாது, இந்த நாட்டை விட்டு எப்படியாச்சும் வெளியே போகணும் அப்படின்னு பல முறை ட்ரை பண்ணி பல நாடுகளுக்கு இடம்பெயர்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Number six, Sudan. இந்த சூடானை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு மிலிட்ரி தலைங்களுக்கு எதிராக அடிக்கடி போர் நடந்துக்கிட்டே இருக்கும். அதாவது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிலிட்ரியில் இருக்கக்கூடிய ரெண்டு பெரிய தலைங்க அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்குவாங்க. இதனால் அங்கே இருக்கக்கூடிய மிலிட்ரியே ரெண்டாக பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பிரிஞ்சதால் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட டென் மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் அவங்களோட வீடை இழந்து, அவங்களோட உறவுகளை இழந்து இப்போ சூடான்ல வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து தப்புறதுமே ரொம்ப இம்பாசிபிளான ஒரு விஷயம். அதனால் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை சகிச்சுக்கிட்டு அங்கே இப்பயுமே மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனையால் அங்கே பல பிரச்சனைகள் அப்படின்றது உருவெடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சாப்பாட்டுக்கே அதிக தூரம் நடந்து அதிக முயற்சிகள் எடுத்தால் தான் ஒரு நேரம் சாப்பாடே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு மக்கள் வாழ்கிறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்கிற தகுதி இருக்கக்கூடிய நாடு இந்த சூடான் அப்படின்னே சொல்லலாம். Number five, Congo. இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே பெண்கள் வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாத நாடு அப்படின்னு சொன்னால் கரெக்டாகவே இருக்கும். ஏன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றதே கிடையாது. இந்த நாட்டில் இருக்கிற மக்கள், இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வெளியே போகிறாங்க அப்படின்னாலே அவங்க உயிரோட திரும்பி வருவாங்களா, அவங்க மானத்தோடு திரும்பி வருவாங்களா அப்படின்றது ஒரு கொஷின் மார்க்காகவே இருந்துக்கிட்டு இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய டெரரிஸ்ட் அட்டாக்டாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய கோல்டு மைனுக்காக அடிக்கடி நடக்கக்கூடிய மோதல் அப்படின்றது ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் அவங்களோட உறவுகளை இழந்திருக்காங்க, அண்ட் நிறைய பெண்கள் இதனால் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பெண்களுக்கு வாழ்கிறதுக்கு தகுதியே இல்லாத நாடு அப்படின்னா அதை கண்டிப்பாக காங்கோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எங்களுக்கு பெண் ஏன்னா இங்கே பெண்களுக்கு எதிரான வயலன்ஸ் அப்படின்றது அதிகமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. Number four, South Sudan. நான் முன்னாடி சொன்ன சூடான்ல இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு பகுதி தான் இந்த சவுத் சூடான். இது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலப்பகுதியில் ஒரு தனி நாடாக உருவெடுத்தாங்க. பட் அந்த டைமில் நாங்கள் தனி நாடாக ஆகிட்டோம், இதுக்கப்புறமா நம்ம முழு ஆட்சியுமே நம்ம தனி நாடாக தான் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போது சவுத் சூடானோட நிலைமை சூடானை விட ரொம்ப அதிகமான பயங்கரமான நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் அங்கே இருக்கக்கூடிய உள்நாட்டு போர்களும் அங்கே இருக்கக்கூடிய டெரரிசம் தான். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய குரூப்ஸ் எல்லாமே தங்களோட கண்ட்ரோலில் அந்த நாடு வரணும் அப்படின்னு ஆளுக்கள் மாறி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அண்ட் அது கூட நிறைய டெரரிஸ்டம் அட்டாக்ஸ் அப்படின்றதுமே நடக்குது. இதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வேறு நாடுகளை தேடி போய்கிட்டு இருக்காங்க. நிறைய நாடுகளில் அகதிகளாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொந்த நாட்டை இழந்து பல நாடுகளில் அகதிகளாக வாழ்கிறாங்க இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள். இதுக்கான காரணம் சூடான்ல இருந்து இந்த சவுத் சூடான் அப்படின்றது பிரிஞ்சு வந்தது தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் சூடானில் என்னதான் பிரச்சனை இருந்தாலுமே சவுத் சூடான் அளவுக்கு பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. Number three, Syria. இந்த சிரியா அப்படின்றது ஒரு பார் பேஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நாட்டில் பார் நடக்காமல் இருக்கிறது அப்படின்றது ஒரு அதிசயமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. பட் இந்த நாட்டில் அடிக்கடி பார் அப்படின்றது நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த நாட்டில் இருக்கிறவங்களே பல தடவை அடிச்சுக்குவாங்க, அங்கே இருக்கிறவங்களே கேங்காக பிரிஞ்சு அடிச்சுக்குவாங்க. அண்ட் அதை தாண்டி நிறைய வெளிநாட்டு மோதல்கள் அப்படின்றதுமே நடந்துக்கிட்டு இருக்கும். இதனால் இந்த சிரியாவை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஃபுட் கிடைக்கிறது அப்படின்றது இம்பாசிபிளான விஷயம். அண்ட் அவங்களோட சேஃப்டி அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான விஷயம். அண்ட் அதை தாண்டி அவங்க வாழ்கிறதுக்கு ஒரு சின்ன வீடு கூட இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய மக்கள் அவங்களோட வீட்டை இழந்து இப்பயுமே ரோட்லையும் அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஷெல்டர்ஸ்லையுமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இந்த நாடு மக்கள் வாழ்றதுக்கு தகுதியே இல்லாத நாடு அப்படின்னு மூணாவது இடத்துல இருக்காங்க. Number two, Yemen. ஏமனை பொறுத்த வரைக்கும் அவங்க பல நாடுகள் கூட சண்டை போட்டுருக்காங்க. பல உள்நாட்டு யுத்தங்கள் அப்படின்னு நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறது அப்படின்றது இங்கே சாதாரணமான ஒரு விஷயமா இருக்குது. இவங்க சண்டை போடும்போது இவங்களோட பல நாடுகள் அப்படின்றது இன்வால்வ் ஆகியிருக்கு. அதுலேயும் குறிப்பாக சவுதி அரேபியா, ஈரான் இந்த மாதிரியான பல பெரிய நாடுகளுமே இது கூட இன்வால்வ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எப்போ பார்த்தாலுமே வார் நடந்துக்கிட்டு இருக்கிறதால இங்கே இருக்கிற மக்களுக்கு ஃபுட் கிடைக்கிறது அப்படின்றது சாதாரணமாக விஷயமே கிடையாது. அண்ட் இதை தாண்டி இவங்களுக்கு மெடிசன் அப்படின்றது ஒரு அதிசயமான விஷயமா பார்க்குறாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சாதாரணமாக ஒரு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா கூட அதுக்கு மெடிசன் வாங்குறதே பெரிய தொல்லையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த நாடு வாழ்கிறதுக்கு தகுதியே இல்லாத நாடு அப்படின்னும் அந்த நாட்டை விட்டு எப்படியாச்சும் போகணும் அப்படின்னும் பல தடவை ட்ரை பண்ணி நிறைய மக்கள் அந்த நாட்டை விட்டு வெளியவுமே போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் மக்கள் வாழ்கிறதுக்கு தகுதியே இல்லாத நாடுகள் அப்படின்ற பட்டியலில் ஏமன் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க.
Number one, Afghan. ஆப்கானிஸ்தானை பற்றி நான் சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. ஏன்னா தாலிபான்களோட அட்டாக்குக்கு அப்புறமா ஆப்கானிஸ்தான் இருக்கிறதுல ரொம்ப டேஞ்சரான ஒரு கண்ட்ரியாக மாறி இருக்காங்க. ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அங்கே உமன்ஸுக்கு ஒரு ஃப்ரீடம் அப்படின்றது கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே படிக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பெண்களுக்கு அதிகமான ரூல்ஸை போட்டு அதிகமான பெண்களுக்குமே தண்டனைகள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அண்ட் அதை தாண்டி அதிகமான ரூல்ஸ் இருக்கிறதாலையும் அங்கே இருக்கக்கூடிய மெடிசின், அங்கே இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் அப்படின்னு எல்லாமே ரொம்ப தட்டுப்பாடாக இருக்கிறதாலையுமே ஆப்கானிஸ்தான் மக்கள் வாழ்கிறதுக்கு தகுதியே இல்லாத நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அதை தாண்டி அடிக்கடி டெரரிஸ்ட் அட்டாக் அப்படின்னு நடந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் அது கூட அடிக்கடி அரசியல் மோதல்களுமே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். அண்ட் ஒரு ஸ்டேபிளான அரசியல் தன்மை இல்லை அப்படின்றதாலையும் ஒரு ப்ராப்பரான அரசியல் அமைப்பு அங்கே அமைக்கப்படலை அப்படின்றதாலையும் இப்போ வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக ஏழ்மையாகவும் அதிகமான கஷ்டத்துலையுமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த உலகத்திலேயே மக்கள் வாழ்கிறதுக்கு தகுதியே இல்லாத நாடுகள் அப்படின்ற பட்டியலில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க ஆப்கானிஸ்தான். நான் சொன்ன இந்த பத்து நாடுகளில் உங்களுக்கு எந்த நாட்டில் நான் இருந்திருக்கவே கூடாது அப்படின்னு யோசிக்கிறீங்களோ அந்த ஒரு நாட்டை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க.